சதீஷ் அவனோட வீட்டு வாசல்ல பாக்குற மாதிரி ஒரு CCTV கேமராவை மாட்டியிருந்தான். ராத்திரியானா போன்ல லைவ் ஃபீட் பாக்குறது அவன் வழக்கம். ஒரு செகண்ட், உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோரிஸ் பிடிக்கும்னா அப்படியே நம்ம சேனல் மிஸ்டிக்கல் ஸ்டோரிஸ் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சரி, கதைக்கு வருவோம். அன்னைக்கு ராத்திரி அப்படி CCTV கேமராவை பார்க்கும்போது வீட்டுக்கு வெளியே ஹாலோட கடைசியில உயரமான ஒரு கருப்பு நிழல் நிக்கிறத பார்த்தான். அது இவன் வீட்டையே முறைச்சு பார்த்துட்டு இருந்துச்சு. பயந்து போய் கதவு வழியா பார்த்தா வெளிய ஹால் காலியா இருந்துச்சு. ஆனா போன்ல அந்த நிழல் இன்னும் அங்கதான் நின்னுட்டு இருந்துச்சு. திடீர்னு அந்த நிழல் கேமராவை பார்த்து கையசைச்சது. மறுநாள் நேத்து ராத்திரி ரெக்கார்டிங்க போட்டு பார்த்தான். அதுல அவ ராத்திரி கதவை பூட்டுறது பதிவாயிருந்துச்சு. ஆனா சில மணி நேரம் கழிச்சு அந்த வீடியோல கதவு உள்ள இருந்து திறக்கப்பட்டுச்சு. வெளிய வந்தது வேற யாரும் இல்ல, அவனேதான். ஆனா அவன் கண்கள் வெளிரி போய் ஒரு ஜாம்பி மாதிரி இருந்தான். அவன் கேமராவையே பல மணி நேரம் முறைச்சு பார்த்துட்டு விடியற்காலையில திரும்ப வீட்டுக்குள்ள வந்து கதவை சாத்திக்கிட்டான். அப்பதான் சதீஷ்க்கு புரிஞ்சது, அந்த நிழல் வெளியே இல்ல, அது அவனுக்குள்ளதான் இருக்குன்னு. அவன் பயத்துல அலற நினைக்கும்போது அவனோட கைகள் அவனுக்கு கட்டுப்படாம கதவை நோக்கி நகர ஆரம்பிச்சது.